Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று கிருத்திகை விரத நாள். உங்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கழுகுமலை கழுகாசலமூர்த்தி, அற்புதமான மூர்த்தி, அற்புதமான ஸ்தலம். தொழில், வியாபாரம், கல்வியிலே முன்னேற்றத்தை தருபவர். திருமணம், விவாகம், கல்யாணம் தடைகளை நீக்குபவர். உங்கள் அனைவருக்கும் கழுகாசலமூர்த்தியின் அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 27ஆம் நாள். இன்று மதியம் 2:01 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று மாலை 4:30 வரை பரணி நட்சத்திரம், அதன் பின்னர் கிருத்திகை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழுநாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, பணவரவு உள்ள நாள். ரொம்ப நாளாக வர வேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸ் சில பேருக்கு வந்து சேரும், குறிப்பாக வியாபாரிகளுக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் ஜாப்ல இன்க்ரிமெண்ட்டோ ப்ரமோஷனோ வராமல் என்னடா இந்த வேலையில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அப்படிப்பட்ட சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இதுக்கு வந்து தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக நடக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்குங்க. ஜாபை பொறுத்தவரையிலே லேப், மெடிக்கல் லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, ரேடியோகிராஃபராக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை சண்முக கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
ரிஷபராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கோட்டை விட்டுருவீங்க. ஆஹா, மறந்து போயிட்டேனே, ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கிறேன், போகிற வழியில் ஒருத்தரை பார்த்துட்டு போகணும்னு நினச்சிட்டு போயிட்டுருப்பீங்க. திடீர்னு அவரை மறந்துட்டு அதை நேராக போயிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் கோட்டை விட்டுருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும். மாணவர்கள் சாதிக்கக்கூடிய திறமை வந்து சேரும் நாள். கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், வோக்கல் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். சயின்டிஸ்டாக இருப்பவர்கள், medical research, clinical research, scientific research போன்ற துறையில் இருப்பவர்கள் நல்ல ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு முயற்சி செய்யும் சிலருக்கு அது சம்பந்தமான விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி என்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். வாய்ப்பு கிடைச்சாலும் நம்ம திறமையை வெளிக்காட்டணும். நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், யூடியூபராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பயன்படுத்திக்கங்க. தந்தை வழி உறவுகளால் இருந்த சில குழப்பங்கள், பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். காதலர்களுக்கு அருமையான நாள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. ஓம் ஆஞ்சநேயாய நமக அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடக ராசி என்பர்களே, சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்கா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும். இன்னைக்கே நான் பார்க்குறேன், பண்றேன் அப்படின்னு களத்தில் இறங்கி பண்ண வேண்டிய நாள். பெண்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். ஆண்களுக்கு மன உறுதி ஏற்படும். மாணவர்களுக்கு நன்மையை தரும் நாள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், டிஃபன் சென்டர், மெஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு.
வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் குறையும். லோனுக்கு மேலே லோன் எப்படி கட்ட போகிறோம்? வழி பிறக்கும், ஆண்டவன் கை கொடுப்பார் ஏதோ ரூபத்தில். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனியாண்டவர் வழிபாடு. பழனி ஆண்டவருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்மராசி என்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. இப்போ 2-3 நாளாக கொஞ்சம் போட்டு படுத்தி எடுத்துட்டான், இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். மனசில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் யாரை பற்றிங்க எதுவும் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையிலே சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் நடக்குது. ஹஸ்த நட்சத்திரத்துக்கு முடிய போகுது, சித்திர நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்க போகுது. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், குழப்பங்கள் வரும். விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. டென்ஷன் ஆகாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்படாதீங்க. வாழ்க்கை துணை சொல்லுகின்ற சில நல்ல விஷயங்களை கேளுங்க. மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஸ்னஸை பொறுத்தவரை யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், தங்கம், வெள்ளி, கோல்டு, சில்வர், நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸில் பணிபுரிபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பணிச்சுமை இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளை ஓம் கணாம்பிகாய் வித்மகே மகாதபாய தீமே தன்னோ கௌரி பிரஜோதயாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
துலாம் ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். காலை நேரத்தில் சில சங்கடங்கள்லாம் வரும், சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஷாப்பிங் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. காதலர்களிடையே மகிழ்ச்சியான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் வைத்திருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருக்கிறவங்க, மெஷினரி மேனுஃபேக்சர் பண்ணவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மாதிரி வண்டி ஓட்டுற போது, டிரைவிங் பண்ணும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகரை நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் நமக்கு இமிடியேட்டாக வரும், சில நேரத்தில் கொஞ்சம் டைம் ஆகும். பட் ஆனால் அதுக்குரிய பலன் கிடைக்கும். அது கரெக்டான இடத்துல நீங்கள் அந்த உழைப்பை பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வந்து சீக்கிரமாக வந்து சேரும். மாணவர்கள் படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். CA, ICWA, CFA, ACCA, CAMA, company secretaryship, IAS, IPS, IFS இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கும் ஓரளவுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். நல்ல வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். இந்த மாதிரி வெளிநாட்டில் செஃப்பாக, குக்காக, ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறவங்க, பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி என்பர்களே, வெற்றியும் தோல்வியும் சமமாக கிடைக்கக்கூடிய நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், சில விஷயங்களில் டிசப்பாயின்மெண்ட் வர்ற மாதிரி இருக்கும். யோசிக்காதீங்க, வர நாட்களில் அந்த நிலைமை மாறும். காதல் சிலருக்கு கைகூடும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களிலே நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களுக்கு அருமையான நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். பெண்கள் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது.
பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ரிஸ்க்கு ஓவராக எடுக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயாது அப்படிங்கிற சிவனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மகர ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும், எப்படியா அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நல்ல ஒரு திங்கிங் தாட்லாம் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டு வேலை சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அதே மாதிரி ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், கஃபே நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் நடத்துபவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் லாபம் உண்டு. தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் கொண்டைக்கடலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பம் ராசி என்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். ஏதோ ரீசனால் வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்க, இல்லை வேலை போயிடுத்து, திரும்ப வேலை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், எப்போ தான் கிடைக்க போதோ அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட சிலருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா அந்த வேலை ஈஸியாக இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. பெண்களுக்கு நன்மையான நாள். ஆண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை கைவிட வேண்டிய நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். வெளிநாட்டில் பிஆர் வாங்கிட்டோம், இல்லை க்ரீன் கார்டு வாங்கிட்டோம், ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு அது சம்மந்தமான விஷயங்களை முயற்சி செய்பவர்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீன ராசி அன்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். உங்களுடைய திறமை வெளிப்பட்டு காட்டினா தான் உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இல்லைன்னா நம்மளே வச்சுட்டு இருக்க வேண்டியதான். ஸோ பண வரவும் சிலருக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் வரும், சமாளிப்பீங்க.
சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டன்சி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ஆண்களுக்கு புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். மாணவர்களை பொறுத்தவரையில் அறிவுத்திறன் வளரும். வீட்டில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். பேங்க் இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்கள், அதே மாதிரி ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தாளம்பூ குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. நன்றி, வணக்கம்.